உலைக்களம் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 27ஆம் தேதி திருநெல்வேலியில் கவின் செல்வ கணேஷ் என்கிற ஒரு இளைஞன், கணிப்பொறி பொறியாளர், கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட நிகழ்ச்சி தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்திருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் அந்த படுகொலையை நிகழ்த்திய இளைஞன் படுகொலை செஞ்சுட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆயிருக்கான். அப்போது இந்த படுகொலை என்பது ரொம்ப நிதானமாக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சாதிவெறி படுகொலை என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நேற்றைக்கு 1ஆம் தேதி அவருடைய உடல் அடக்கம், பல போராட்டங்களுக்கு பிறகு அவருடைய உடலை அவருடைய குடும்பத்தினர் பெற்றுக்கொண்டு கவினுடைய உடலை அடக்கம் செய்திருக்கிறார்கள். அதில் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் KN Nehru, Anitha Radhakrishnan, அப்புறம் நாடாளுமன்ற உறுப்பினர், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, கீதா ஜீவன் அமைச்சர், அப்புறம் அந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், வேறு இன்னும் பல ஏராளமான பிரமுகர்கள் எல்லாம் போய் கலந்து கொண்டு அந்த இறுதி ஊர்வலம் நடந்திருக்குது. அப்போது ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்துல இந்த அரசு ஆதரவாக தான் இருக்கிறது என்பதை போல, அந்த குடும்பத்திற்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது என்பதை போல எல்லோரும் போய் கலந்து கொண்டு செய்திருக்கிறார்கள். அதில் ஒன்றும் நாம் ஒன்றும் தவறு அல்லது உள்நோக்கம் நாம் கற்பிக்க தேவையில்லை, அது போகட்டும். ஆனால் இது போன்ற ஆணவ படுகொலைகள் நடக்கிற ஒவ்வொரு நேரத்திலையும் பொதுவாக கண்டனங்களை தெரிவித்துவிட்டு ஆர்ப்பாட்டங்களை நடத்திவிட்டு அப்புறம் இதுவே கடைசியாக இருக்கட்டும், இதுவே கடைசியாக இருக்கட்டும்னு சொல்லி எல்லாரும் சொல்லி முடிச்சுக்கிறோம். ஆனால் அது கடைசியாக இருப்பதில்லை. தொடர்ந்து இத்தகைய கொடூரமான ஆணவ கொலைகள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றன. நண்பர்களே, காதல் திருமணங்கள்ங்கிறது இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு இயல்பு நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லா இடங்கள்லையும் காதல் திருமணம் என்பது பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பல பெற்றோர்கள் சாதி மாதிரி திருமணம் செய்து கொள்வதை யாரும் தடுக்கிறதும் இல்லை, அது போயிட்டு தான் இருக்குது. அது கொஞ்சம் ரெண்டு குடும்பம் வசதி வாய்ப்பில் ஒன்றா இருந்துச்சுன்னு சொன்னால் எல்லாருமே அதை ஏற்றுக்கொண்டு போய்விடுகிறார்கள். ஆனால் இந்த ஆணவ கொலை என்கிற அளவுக்கு போகிறது எங்கேன்னு சொன்னால், ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞன் தனக்கு மேல் சாதி என்று கருதப்படுகின்ற சாதி பெண்ணை திருமணம் செய்து கொண்டாலோ, அல்லது அந்த பெண் கீழே இருக்கக்கூடிய ஒரு இளைஞனை, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்து இளைஞனை காதலித்தாலோ தான் இந்த ஆணவ கொலை என்பது நடக்குது. இது ஆணவ கொலை என்பது என்று பொதுவாக நம்ம வந்து சொல்லக்கூடாது என்று எனக்கு தோணுது. இந்த சாதி வெறி ஆணவ கொலை என்பது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான ஆணவ கொலை என்று குறிப்பாக சுட்டி காட்டும் போல எனக்கு தோணுது. அப்போ இப்படி அவர்கள் மத்தியில் தான் இதில் பாதிக்கப்படுகின்ற மக்கள் யாருன்னு சொன்னால் அதிகபட்சமாக தாழ்த்தப்பட்ட சமூகத்து இளைஞர்கள் தான், படித்த இளைஞர்கள் தான் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்தான் இது பலியாகிறார்கள் என்பதை நாம் வந்து தொடர்ந்து பார்க்குறோம். அப்போது இந்த மனோபாவம், 10 ஜாதி எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த பெண்ணை காதலிக்கிற பையன் அல்லது நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பையன் எஸ்சியாக இருக்கக்கூடாதுங்கிறதுல மட்டும் ஏன் இந்த தமிழ்நாட்டு சமூகம் இவ்வளவு வந்து கராராக இருக்கிறது? அப்போது தாழ்த்தப்பட்ட மக்களை பற்றி உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு அசூசை, அவர்கள் வந்து அசிங்கமானவர்கள் அல்லது ஒரு மனிதர்களோடு கலந்து பழக முடியாத அளவுக்கு வந்து அவர் கீழானவர்கள் என்கிற ஒரு கருத்தை இந்த சமூகத்தில் மிக நீண்ட காலமாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இன்றைக்கும் பார்க்குறோம். அதனால தான் தாழ்த்தப்பட்ட மக்களோடு வந்து இணக்கமாக வாழ்வதில் மற்ற எல்லாருக்குமே இன்னமும் வந்து ஒரு இயல்பான ஒரு மனிதநேயமிக்க ஒரு அணுகுமுறை என்பது இன்னமும் நமக்கு வரவில்லை என்பதை நாம் வந்து பார்க்கிறோம். இதுதான் ரொம்பவும் வந்து அருவருப்பான ஒரு பண்பாடாக, ரொம்பவும் கடுமையாக வந்து ஒடுக்கப்பட வேண்டிய ஒரு பண்பாடாக நான் பார்க்கிறேன். நான் அப்போ இதில் பல்வேறு கட்சிகள் இதில் வந்து இப்போ குற்றவாளிகள் என்று சொல்லி இப்போ நாம் அந்த பையன் போய் சரண்டர் ஆகிருக்கிறான், அவங்களுடைய பெற்றோர்கள் 2 பேருமே படித்தவர்கள், அரசு பணியில் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கிறவங்க, அவங்கள கைது பண்ணணுங்கிற கோரிக்கை வந்துச்சு. அவங்க அந்த அந்த பெண்ணினுடைய தகப்பனார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருக்குது. ஆனால் இவர்கள் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ஆணவ படுகொலையில் வந்து குற்றவாளிகளா என்பதைத்தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா திரும்ப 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 அதுவும் ஒரு காலத்தில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இப்படி ஒரு படுகொலை என்பது ரொம்ப அரிதினும் அரிதாக நிகழ்ந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது. அதுலேயும் குறிப்பாக அந்த தென் மாவட்டங்களில், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இது ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்குது. அப்போ என்னுடைய கருத்து என்னென்னு சொன்னால், இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த முக்குலத்தோர் என்று சொல்லிக்கொள்ளுகின்ற இந்த காட்டுமிராண்டி கும்பல் இருக்கு இல்லையா, இந்த கும்பலுடைய பண்பாடு, இந்த கும்பலுடைய வந்து அணுகுமுறை, அந்த குறிப்பாக அந்த 2 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த சாதிய வந்து முரண்பாடுகள், இதை பற்றி வந்து தீவிரமாக ஆய்வு செஞ்சு அதற்கு வந்து சில வழிமுறைகளை காணணும்னு எனக்கு வந்து தோணுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த மாதிரி போக்கள், இந்த ஆணவ கொலைகளை வந்து ஊக்கப்படுத்தினது, அதாவது அந்த ஆணவ கொலைகள் வந்து சாதி பெருமிதத்தை காப்பாற்றுவதற்கு நாம் இப்படி கொலை செய்ததும் தப்பு இல்லை என்கிற ஒரு கருத்தை உருவாக்குனதில், தமிழ்நாட்டில் உருவாக்குனதில் மிகப்பெரிய குற்றவாளிகளில் ஒருவர் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் தான். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் தன்னுடைய சாதி செல்வாக்கை திரட்டிக் கொள்வதற்கு இப்படி ஒரு கீழ்த்தரமான, அருவருப்பான, மகா கீழ்த்தரமான ஒரு வேலையை வந்து ராமதாஸ் தான் செஞ்சார். ராமதாஸை போல வேறு சிலரும் செய்தார்கள்.
அந்த ஆள் தான் வந்து முதல்ல நாடக காதல் நாடக காதல்னு சொல்லிட்டு இயல்பாக வந்து ஒரு ஆண் பெண்ணிடையே ஏற்படுகின்ற காதலை அது உள்நோக்கத்தோடு இதுக்கு வந்து நாடக காதல்னு ஒரு கருத்தை உருவாக்கி இதற்கு எதிரான வன்முறைகளை தூண்டிவிட்ட ஒரு கொலைகார பையன் யாருன்னு சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி ராம்தாஸ் தான் முக்கியமான ஆள். ராம்தாஸ் மாதிரி வேலை சிலரும் இருக்கிறார்கள். அப்போது எப்படி அதை வெறுப்பை தூண்டியதனுடைய விளைவு என்னன்னு சொன்னால், இன்றைக்கி முழுக்க முழுக்க அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேரோடி போய் பல இடங்களிலே பரவி கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே தன்னுடைய செல்வாக்கை உருவாக்கி கொள்வதற்கு RSS BJP குறிப்பாக ஜாதி சங்கங்களை கையில் எடுத்துக்கொண்டு, அதில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஜாதி சங்கங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு எல்லா இடங்களிலும் ஜாதிய மோதலை தீவிரப்படுத்தின ஒரு அயோக்கியத்தனை செஞ்சு யாருன்னா RSS BJP இந்த கிரிமினல் கும்பல். இப்போ இந்த இந்த இவர்களெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், இந்த சாதி மோதலை தூண்டுவது, சாதி பெருமிதத்திற்கு வந்து தீனி போடுவது, அதே அடுத்த கட்டமாக கொலை செய்கிறதுலையும் தப்பு இல்லை, கொலை செய்தாவது ஜாதி பெருமிதத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு போனது இவர்கள் தான், இந்த அயோக்கியர்கள் தான். உண்மையிலே உண்மை குற்றவாளிகள் யாருன்னு சொன்னால் இவர்கள் தான். நீ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிஜேபியினுடைய அடியாளாக மாறி போன டாக்டர் கிருஷ்ணசாமி எல்லாம் காதலுக்கு எதிராகவே பேசுகிறான். அந்த ஆளே காதல் திருமணம் பண்ணிக்கிட்டவன். ஆனால் காதலுக்கு எதிராக பேசுகிறது, நம்ம வந்து ஜாதி மாதிரி ஜாதியெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, அது பெற்றோர்களுடைய ஒப்புதலோடு தான் காதலிக்கணும். உலகத்தில் காதலுக்கு இப்படி விளக்கம் கொடுத்தவன் எவனா இருக்கானா? இதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ்ன்னு சொல்கிறான் அந்த ஆள். அதான் பெற்றோருடைய சம்மதத்தோட, பெற்றோருடைய சம்மதம் எதுக்கு? ஒரு வயது வந்து ஆணும் பெண்ணும் தங்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்துக் கொள்வதற்கும் வாழ்க்கை துணையை தேடிக்கொள்வதற்கும் இயல்பான உரிமை இருக்கிறது. அது எதுக்கு ஆயப்பனுடைய சம்மதம் வேணும்? யார் கேட்டது? உலகத்தில் எந்த நாட்டில் வந்து இப்படி ஆயப்பனோட சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற முறை இருக்குது? அப்போ இந்த காட்டுமிராண்டித்தனத்திற்கு இவர்கள் இப்படியெல்லாம் வந்து ஒரு பண்பாட்டு சாயத்தை பூசுகிறார்கள். பூசி காதல் திருமணங்களையே வந்து இவர்கள் எதிர்க்கிறார்கள். இதுதான் வந்து இன்னொரு முக்கியமான காரணமாகவும் மாறிவிடுகிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய எல்லை எங்கே போயிருக்குன்னா, பல பேர் என்ன பண்ணுறான்னு சொன்னால், இது மாதிரி ஜாதி மாதிரி காதலிச்சா கொல்றதுல தப்பு இல்லைன்னு சொல்லி பகிரங்கமாக வீடியோவெல்லாம் பேசுகிறான். அப்படி காதலுக்கு எதிராக, சாதிக்கு ஆதரவாக, ஆணவ படுகொலைக்கு ஆதரவாக பேசுகின்றவர்கள் பகிரங்கமாக பேசுகிறார்கள். அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுதான் இன்றைக்கி வந்து ரொம்ப மோசமானது. இப்போ தீண்டாமை என்பது மட்டுமல்ல, இந்த தீண்டாமை தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் மீத அந்த கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய சாதி ஆதிக்கம், இது வந்து ரொம்பவும் கொடூரமாக இன்றைக்கும் வந்து ஒரு ஆபத்தான ஒரு போக்காக மாறிக்கொண்டிருக்கிறது. அதை வந்து ஒழிக்கிறதுக்கு உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் இன்றைக்கு அவசியப்படுகிறது. தந்தை பெரியார் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சாதி ஒழிப்புங்கிறத அவர் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் இன்றைக்கி அப்படிப்பட்ட பிரச்சாரம் என்பது ரொம்ப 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 பலவீனமாகத்தான் இருக்கிறது.
அப்போது இதை நடைமுறையில் செய்வதற்கு என்ன செய்வது என்பதை பற்றி தான் நாம் நிறைய யோசிக்கணும். ஆக பொதுவாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் பொழுது வந்து ஒரு சம்பிரதாயத்துக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவது அல்லது ஒரு கண்டன அறிக்கை வெளியிடுவது, புதுசாக சட்டம் வேணும்னு கேட்குறது, இந்த கோரிக்கைகளோடு இது முடிந்து போய்விடுகிறது. இன்னொரு கொலை நடக்கும் பொழுது அந்த கோரிக்கைகள் மீண்டும் வரும். ஆனால் இதை தடுப்பதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதில் வந்து முதல் வேலையாக இதற்கு ரொம்ப அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்னன்னு சொன்னால், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய தனி சேரி, இந்த தனி சேரி என்கிற முறை ஒழிக்கப்பட்டே தீர வேண்டும். ஏன் கிராமப்புறங்களில் இந்த தீண்டாமை கொடுமை இன்னும் நிலவுகிறது, அவர்கள் அடிமைகளாக நடத்தப்படுகிறார்கள் என்று சொன்னால் இந்த தனி சேரி தான். அப்போ தனி சேரி ஒழிக்கப்பட்டு எல்லா கிராமங்களிலும் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலங்களில் அவர்கள் தனியாக குடியமர்த்தப்பட வேண்டும். எல்லோரோடும் கலந்து இருக்கிற மாதிரி வாழ்க்கை முறை மாற்றணும். இந்த முறையில் எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் கலைஞர் அவர்கள் தான் ஒரு உருப்படியான முயற்சியை எடுத்தார். எல்லா மாவட்டத்திற்கு ஒரு சமத்துவபுரம் என்று சொல்லி கிராமப்புறங்களை மையமாக கொண்டு ஒரு சமத்துவபுரத்தை உருவாக்கினார். அது எந்த அளவுக்கு வந்து சாதி ஒழிப்பில் வந்து பெரிய அளவுக்கு வெற்றியை கண்டுச்சு என்பதெல்லாம் நாம் பேசுகிறத விட, ஆனால் அப்படி ஒரு உருப்படியான ஒரு முயற்சியை கலைஞர் எடுத்தார். அது ஓரளவுக்கு அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஏழைகளாக இருக்கக்கூடிய பல்வேறு சாதிகளைச் சேர்ந்தவர்களும் ஒரே இடத்துல குடியிருக்கக்கூடிய ஒரு முறையை உருவாக்கியது ஒரு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு உருப்படியான நடவடிக்கை என்று நாம் இன்னமும் அதை நான் கருதுகிறேன். அப்போ அதனால் தனி சேரி என்பது ஒழிக்கப்பட்டே தீர வேண்டும். அதே போல் இன்றைக்கி தாழ்த்தப்பட்ட மக்களில் தான் ஆக பெரும்பான்மையாக கிட்டத்தட்ட 90% தாழ்த்தப்பட்ட மக்கள் நிலமற்ற கூலி அடிமைகளாக இருக்கிறார்கள். அந்த அடிமைத்தனத்தை வந்து ஒழிக்கணும்னு சொன்னால் அவர்கள் நில உடைமையாளர்களாக மாற்றப்படுவது ஒரு தேவை என்று எனக்கு தோன்றுகிறது. அடுத்தது என்னன்னு சொன்னால், இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து தீண்டத்தகாதவர்களாகவும் அடிமைகளாகவும் ரொம்ப தாழ்வானவர்களாக கருதுவதற்கு இன்னொரு அடிப்படை என்னென்னா, அவர்கள் மத்தியில், குறிப்பாக பறையர் சமூகத்து மத்தியில் இருக்கக்கூடிய இந்த தப்படிக்கிற தொழில். ஒரு காலத்தில் வந்து துக்கம் சொல்கிறதுக்கெல்லாம் கூட தாழ்த்தப்பட்ட மக்களை தான் பயன்படுத்தினாங்க. இப்போ வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, அது இதெல்லாம் இப்போ நவீன தகவல் தொடர்பு சாதனங்கள்லாம் வந்ததற்கு பிறகு இப்போ துக்கம் சொல்கிறதுக்கு அவங்களையெல்லாம் கூப்பிடுறதுல அவங்களுக்கு காசெல்லாம் கொடுக்குறதில்ல. எல்லாரும் வந்து தகவல் நவீன தொழில்நுட்பத்தில் வந்து பயன்படுத்திட்டு போயிடலாம். அது துக்கம் சொல்கிறதுக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் தான் என்கிற நிலையெல்லாம் இன்றைக்கி மாறி போய்விட்டது. அதே போல் இந்த தப்படிக்கிற தொழிலை ஒழிக்கணும். இப்போ பல பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, அந்த தப்பு என்பது வந்து நம்முடைய ஆதிக்கலை, பாரம்பரிய கலை, ஆக வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் வந்து இப்போ கிறுக்குத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த தப்பு என்கிற அந்த கலை, அது ஒரு கலை என்பதில் நமக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த கலை தான் அவர்கள் தீண்டத்தகாதவர்களாக நீடிப்பதற்கு ஒரு அடிப்படையை இன்னும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதனால் கிராமப்புறங்களில் இந்த தப்படிக்கிற தொழில் ஒழிக்கப்பட வேண்டும். நான் என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள், இந்த தப்படிக்கின்ற கலையை ஒரு வாழ்வாதாரமாக யாரெல்லாம் கருதுகிறார்களோ தயவு செஞ்சு தப்படிக்கிற தொழிலை விட்டுருங்க. வேறு ஏதாவது தொழிலுக்கு போங்க. ஏதாவது கட்டட வேலையை, சித்தாட வேலையை, என்ன அளவோ பார்த்து பொழைச்சிக்கலாம். இந்த தப்படிக்கிற வேலை வேணாம். இது ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நன்றாக தெரியும். எங்கள் கிராமத்தில் என்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரர் சந்திரசேகரன், உங்களுக்கெல்லாம் தெரியும்.
1984 இந்த தரம்புர இது திருப்பனந்தாள் மடத்துக்கும் விவசாயிகளுக்கும் இடையிலான பிரச்சனையில் படுகொலை செய்யப்பட்டவர் சந்திரசேகரன் சந்திரகுமார். அந்த சந்திரசேகரன் என்னுடைய ஒன்று விட்ட சகோதரர். அப்போ எங்கள் கிராமத்தில் வந்து எங்கள் அண்ணன் தான் வந்து முதல் முதல் இந்த தப்படிக்கிற தொழிலை வந்து நீங்கள்லாம் கைவிட வேண்டும் என்று அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து வேண்டுகோள் விடுத்து அவங்க வந்து ஊரில் இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளை பயந்துக்கிட்டு அந்த தப்படிக்கிற தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணார்னா எல்லார்கிட்டையும் இருக்கிற தப்பெல்லாம் பிடுங்கி வச்சிட்டார். நீங்கள் இந்த வேலையை செய்யக்கூடாது, வேறு வேலை பாருங்கன்னு சொல்லி. அப்படி நடைமுறையில் அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார். அதனால் நடைமுறையில் அவர் யார் வேறு யாரும் செய்யலை, அவர் தான் செஞ்சார். அப்போ அதனால் ஊருக்குள்ளேயே வந்து ஒரு பகைமே வந்துச்சு. ஏன்னா வந்து ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தொழிலே வந்து தடுக்கிறான், நம்ம வந்து கோயில் திருவிழாவுக்கெல்லாம் இது சாவு நடந்துச்சுன்னு சொன்னால் எங்கே போகிறது என்றெல்லாம் ஊருக்குள்ளேயே பெரிய எதிர்ப்பெல்லாம் வந்தது. ஆனால் அந்த எதிர்ப்பை மீறி அடிமை தொழிலை நீங்கள் செய்யக்கூடாது என்று தடுத்து நிறுத்தி கொஞ்ச நாள் அதை தடுத்து நிறுத்தி வச்சிருந்தார். அப்படி நடைமுறையில் வந்து அதை ஒழிப்பதற்கான போராட்டங்கள் அவசியம் என்று நான் கருதுகிறேன். அப்படி வந்து போராடியவர் தான் பின்னால் வந்து அந்த திருப்பனந்தாள் மடத்து பிரச்சனையில் படுகொலை செய்யப்பட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி கம்யூனிஸ்டுகள் அதை நடைமுறையிலே மாற்றுவதற்கு நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய தப்படிப்பதை ஒரு கலையாகவும் தொழிலாகவும் வைத்திருப்பவர்கள் அதை கைவிட்டு விட வேண்டும். அவன் எவனாக கற்றுக்கிறான், எவனா அடிச்சுட்டு போகிறான். கோயிலில் வந்து வந்து தப்படிக்கலைன்னா சாமி வந்து வராதா? தப்படிக்கலைன்னா சாமி வராதான், சாமியே வேணாம். அப்படி நாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நம்முடைய கல்வி முறை இது பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்தில் வந்து அந்த பெண்ணினுடைய வந்து பெற்றோர்கள் ரொம்ப படித்தவங்க, அரசு ஊழியர்களாக இருக்காங்க. அந்த பையன் நல்லா படித்த பையன், அந்த கவினுடைய குடும்பமும் நல்லா படித்த குடும்பம், நல்லா வசதியான குடும்பமாக இருக்குது. சமூகம் தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று சொல்லப்பட்டாலும் கூட நல்லா வந்து பொருளாதார ரீதியாக வளமான குடும்பமாக தான் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இவ்வளவு கல்வியை பெற்றதற்கு பிறகும் இந்த சாதி வெறி ஒரு இளைஞனை தூண்டி விட்டுருக்கிறது. ரொம்ப நிதானமாக சிந்திச்சு வந்து வெட்டிட்டு போய் போலீஸில் சரண்டர் ஆகிறான்னு சொன்னால், தான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, நம்முடைய சாதி பெருமிதத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற இந்த சாதி வெறி இருக்கிறது அல்லவா, இந்த சாதி வெறியை நம்முடைய கல்வி முறை தடுத்திருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. நம்ம கல்வி முறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோளாறு, இப்போ நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் முற்போக்கு சிந்தனைக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் இதை விட மோசமான கல்வி முறை தான் இருந்தது. ஆனால் அன்றைக்கு இருந்த ஆசிரியர்கள் முற்போக்காளர்களாக இருந்தார்கள், சமத்துவத்தை கற்பித்தார்கள், பகுத்தறிவை கற்பித்தார்கள், சாதி ஏற்றத்தாழ்வு கூடாது என்று கற்பித்தார்கள். நாங்கள்லாம் அப்படி தான் சின்ன வயசில் மாணவ பருவத்திலே நாங்கள் வந்து இப்படி சமத்துவ கருத்துக்கெல்லாம் வந்தோம். ஆனால் இன்றைக்கு அப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆசிரியர்களும் அப்படி இருப்பதில்லை. கல்வி முறையிலும் மாணவர்களிடத்திலே நல்லொழுக்கத்தை, சமூக சிந்தனையை, பகுத்தறிவை, சமத்துவத்தை, அந்த சிந்தனை உருவாக்குகின்ற கல்வி முறையாக இல்லாமல் பொழைக்கிறதுக்கு நல்ல சம்பளம் வாங்குறதுக்கு எப்படி படிக்கிறதுங்கிறது மட்டும்தான் கல்வி முறையாக இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய மோசமானது. அப்படி இந்த மாதிரி குற்றங்களின் பின்னணியிலே இருப்பது நம்முடைய கல்வி முறைக்கும் ஒரு பங்கு இருக்கிறது, நம்முடைய ஆசிரியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். அப்போ இந்த மாதிரி சாதி வெறியை தூண்டக்கூடிய, சாதி வெறிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அரசு ஊழியர்கள், கல்வித்துறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லோரும் கண்டறியப்பட்டு களை எடுக்கப்பட வேண்டும்.
நம்ம வந்து நிறைய பேசுகிறோம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுதான் தமிழனுடைய பண்பாடு, வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வள்ளலார் சொன்னார், வள்ளுவர் சொன்னார், எல்லாம் பேசுகிறோம். ஆனால் இதெல்லாம் நம்முடைய தமிழ் பெருமிதமாக பேசுகிறோமே தவிர நடைமுறையில் அந்த சமத்துவத்தை கடைபிடிக்கிறோமா? அப்போ சமத்துவத்திற்கு எதிரான சமூக பழக்க வழக்கங்களுக்கு எதிராக நம்ம போராடுறோமா அப்படின்னா ஒன்றும் இல்லை என்பதைத்தான் ரொம்பவும் வந்து வெட்கப்பட வேண்டிய ஒரு நிலைமையாக நான் வந்து கருதுகிறேன். இப்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து இந்த மாதிரி போக்குகளுக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் உண்மையிலே நேர்மையானவர்களாக இருந்தால், உண்மையிலே அவர்கள் கட்சியினுடைய கொள்கைக்கு அவர்கள் விசுவாசமாக இருப்பார்களே ஆனால், இந்த மாதிரி போக்குகளோ காதலுக்கு எதிராகவோ ஒருத்தருடைய விருப்பத்துக்கு எதிராகவோ சாதி ஆதிக்க அடிப்படையில் அதற்கு எதிர்ப்போ வந்து தடையோ அல்லது அதை ஒடுக்குவதையோ செய்தால் அதை கண்டித்து அதை திருத்துகின்ற தார்மீக பொறுப்பை எல்லா அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு தெரிஞ்சு இப்போ கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சிபிஐ சிபிஎம் கூட அந்த அளவுக்கு இதில் வந்து ஒரு ஊக்கமாக வந்து அந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கெல்லாம் போகிறதில்லைங்கிறத நான் பார்க்குறேன். கிராமப்புறங்களெல்லாம் சிபிஐ சிபிஎம் சேர்ந்த வந்து பெரிய தலைவர்களும் கூட நகரங்களில் வந்து தோழர்கள்னு பேசிக்கிறாங்க. கிராமங்களில் போனால் அந்த வந்து ஆதிக்க சாதியினுடைய பெரும்பான்மை போக்குக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் அவர்களும் இருக்கிறார்களே தவிர உண்மையிலே அதுக்கு எதிர்த்து போராடுகிறவர்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறார்கள். ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி கூட அதுக்கு எதிராக வந்து போராடினாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த போராட்டம் என்பது குறைந்து போய் கொண்டது. அப்போது இந்த கொலையினுடைய பின்னணி ஏதோ சட்டம் கொண்டுகிட்டு வா, கொலையாளிகளை தண்டிக்க வேண்டும், அவனை வந்து இப்போ எஃப்ஐஆரில் சேரு, இவனை எஃப்ஐஆரில் சேருங்கிறது ஒரு விஷயந்தான். ஆனால் இதற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டியவர்கள் சமூகத்தில் பல இடங்களிலே இருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ இந்திய சமூகம் எந்த விதத்தில் பார்த்தாலும் உலகத்திலே ஒரு காட்டு மிராண்டி அருவருப்பான சமூகமாக. இப்போ காதல் பண்ணுறாங்க, ஆனால் கொலை வரலையும் போகிறது யாருன்னு சொன்னால் வட மாவட்டங்களில் வன்னியர்கள், தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர்கள், இந்த வந்து மேற்கு மாவட்டங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னு கொங்கு மண்டலத்தில் இருந்தால் அந்த கொங்கு வேளாளர்கள், இப்படி இந்த இடைநிலை சாதி என்று சொல்லிக்கொள்ளுகின்ற இந்த காட்டுமிராண்டி கும்பல் தான் இந்த மனித குலத்துக்கு விரோதமான மனித அடிப்படைக்கு எதிரான ஒரு காட்டுமிராண்டி கும்பலாக தான் வளர்த்த பெண்ணு எவ்வளோ படிச்சிருந்தாலும் அந்த பெண் நான் தன்னுடைய சாதி பெருமிதத்தை தன்னுடைய பெண்ணை கொலை செய், அதாவது தன்னுடைய பெண்ணையோ தன் பெண் காதலிக்கிற ஒரு பையனையோ கொலை செய்து தான் தன்னுடைய சாதி பெருமிதத்தை காக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு பெண் வந்து சாதி மாதிரி காதலிச்சுட்டா ஒரு குடும்பத்தினுடைய கௌரவம் போயிடும்னு நினைக்கிறானே. ஏன் ஒரு ஆம்பளை என்ன களவாணித்தனம் வேணாலும் பண்ணலாம், எந்த வந்து வேணாலும் பொறுக்கி ஊர் பூரா பொறுக்கி திங்கலாம், வந்து ரவுடித்தனம் பண்ணலாம், எவ்வளவு காலித்தனம் வேணாலும் ஒரு ஆம்பளை பண்ணலாம், அதனால் குடும்பத்தினுடைய கௌரவம் போகாது. ஆனால் ஒரு பெண் வந்து தான் விரும்புகின்ற பையனை நேசித்தால், அதுவும் அந்த பையன் வந்து தாழ்த்தப்பட்டவனாக இருந்தால் தன்னுடைய குடும்பத்தினுடைய பெருமிதம் போயிருன்னு நினைக்கிறானே, இது உண்மையிலே குடும்பத்தினுடைய பெருமிதமா இது?
அப்போது குடும்ப பெருமிதம் என்பது ஒரு பெண்ணினுடைய நடத்தையினால் தான் இருக்கிறது என்று கருதுகின்ற இந்த ஆணாதிக்க மனோபாவம் என்பது ரொம்ப ரொம்ப கொடூரமானது. பெண் அடிமைத்தனத்தை இன்றைக்கும் நிலைநாட்டுகின்ற அந்த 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 ஆதிக்க உணர்வுக்கு அடிப்படையாக இருப்பதும் அதுதான். ஆகவே இப்போ யோக்கியனாக இருக்கணும்னா ஆம்பளையும் யோக்கியனாக இருக்கணும், பொண்ணு யோக்கியனாக இருக்கணும். ஒரு பெண் தன்னுடைய சாதி மாதிரி காதலிக்க கூடாதுன்னா ஆம்பளையும் காதலிக்க கூடாதுன்னு சொல்ல வேண்டியது தானே, எவனும் சொல்கிறது கிடையாது. ஆகவே இன்றைக்கு இந்த ஆணாதிக்க மனோபாவம் என்பது இந்த இடைநிலை சாதிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த காட்டு மிராண்டி கும்பலிடத்தில்தான் மற்றவர்களிடம் மேலோங்கி இருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சனை என்பது ஒரு பன்முக பிரச்சனை. இது ஒரு பன்முக பிரச்சனை என்பதை நாம் கணக்கிலே கொண்டு குறிப்பாக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இதற்கு எதிராக கடுமையாக தொடர்ச்சியாக போராட வேண்டும். இந்த இழிவை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும். அதுதான் கவின் போன்றவர்களுக்கு நாம் செய்கின்ற உண்மையான அஞ்சலியாக இருக்கும். நன்றி.